எல்லா புகழும் அல்லாவுக்கே உரியது நாங்கள் அவனை புகழ்கின்றோம் அவனிடமே உதவியும் பாவ மன்னிப்பும் தேடுகிறோம் எங்கள் ஆத்மாக்களின் தீமைகளிலிருந்தும் எங்கள் தீய செயல்களிலிருந்தும் அல்லாஹுவிடம் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ் யாரை நேர்வழியில் செலுத்துகிறானோ அவரை வழிதவறு செய்பவர் எவரும் கிடையாது அல்லாஹ் யாரை வழிதவறு செய்கிறானோ அவனை நேர்வழியில் செலுத்துபவர் எவரும் இல்லை வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் அவன் தனித்தவன் அவனுக்கு இணை துணை இல்லை மேலும் முகமது நபி சல்லாஹ் அலிஹ் வசல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதருமாவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன் நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள் மேலும் நீங்கள் அல்லாஹுக்கு முற்றிலும் வழிப முஸ்லிம்களாக அன்றி மறிக்காதீர்கள் மனிதர்களே உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள் அவன் உங்கள் யாவரையும் அநேக ஆண்களையும் பெண்களையும் ஆகவே அல்லாவுக்கே பயந்து கொள்ளுங்கள் அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் தமக்குரிய உரிமைகளை கேட்டுக் கொள்கிறீர்கள் மேலும் உங்கள் இரத்த கலப்புடைய உறவினர்களையும் ஆதரியுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பவனாகவே இருக்கிறான் மேலும் ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாவுக்கு அஞ்சுங்கள் என் நிலையிலும் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள் அவ்வாறு செய்வீர்களாயின் அவன் உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சீராக்கி வைப்பான் உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பான் அன்றியும் எவர் வழிபட்டு நடக்கிறாரோ அவர் மகத்தான வெற்றி கொண்டு விட்டார் என்று குறிப்பிடுகிறான் அதன் பின்னராக நான் எனக்கும் உங்களுக்கும் என் பேச்சை கேட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுமாறு உபதேசம் செய்கிறேன் அவனே அடியார்களை படைத்தான் அவனிடமே அவர்கள் திரும்பி செல்ல வேண்டியுள்ளது அவனது உதவி கொண்டே நேர்வழியும் கிடைக்கிறது எனவே அல்லாஹுவை அஞ்சுவது ஒரு பாக்கியமாகும் இன்னும் அவனது வேதனையிலிருந்து பாதுகாக்கும் கேடயமாகவும் அவனிடம் நெருங்கி செல்வதற்கான ஒரு வழிமுறையுமாக அது இருக்கிறது மேலும் அல்லாவின் புறத்திலிருந்து வரும் கால மாற்றங்கள் மற்றும் திருப்பங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் இன்னும் ஒற்றுமையை கடைபிடியுங்கள் பிரிந்து விடாதீர்கள் நிச்சயமாக புத்திசாலியாரனில் அவர்தான் தன் ஆத்மாவை சுய விசாரணை செய்து மரண

அவர்களுக்கு ஈமானின் பக்கம் நேர்வழி காட்டியதாகும் இது பற்றி அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறார் அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியதால் உமக்கு உபகாரம் செய்து விட்டதாக கூறுகிறார்கள் நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியதால் எனக்கு உபகாரம் செய்து விட்டதாக கருதாதீர்கள் எனினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் ஈமானின் நேர்வழியில் உங்களை சேர்த்ததனால் அல்லா தான் உங்கள் மீது உபகாரம் செய்திருக்கிறான் அல்லாவின் நல்லடியார்களே அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்வதென்பது அல்லாஹுவே சகல வஸ்துக்களின் உரிமையாளனும் படைப்பாளனும் நிர்வாகியும் ஆவான் என்று உள்ளத்தால் உண்மைப்படுத்துவதும் மேலும் அவன் மாத்திரமே வணங்குவதற்கு தகுதியானவன் தொழுகை நோன்பு செய்தல் ஆசைப்படுதல் வைத்தல் பணிந்து வழிபடுதல் போன்ற அனைத்து வணக்கங்களுக்கும் அவனே சொந்தக்காரன் அவன் பரிபூர்ணத்துவமிக்க பண்புகளை உடையவனாகவும் எல்லா குறைபாடுகளிலிருந்தும் தூய்மையானவனாகவும் இருக்கிறான் என்று உறுதியாக நம்புவதாகும் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக அறிந்து கொள்ளுங்கள் ஈமான் வெறும் ஆசையோ அலங்காரமோ அல்ல மாறாக அது உள்ளத்தில் ஆழமாக பதிந்துள்ளதும் செயல்களில் வெளிப்படுவதும் ஆகும் மேலும் அது நாவால் உண்மைப்படுத்துவதும் உறுப்புகளால் செயல்படுத்துவதும் ஆகும் வழிபடுவதன் மாறு செய்வதன் மூலம் அது குறைவடைகிறது அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்வது சகல வெற்றிக்கும் அஸ்திவாரமாகும் அதை உள்ளங்களில் விதைப்பதற்காகவும் உறுதிப்படுத்துவதற்காகவுமே வேதங்கள் இறக்கப்பட்டன இன்னும் தூதர்கள் அனுப்பப்பட்டதும் அதற்காகவே அது அடிப்படைகள் நிலைகளுக்கெல்லாம் தலையானதும் ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு அம்சங்களில் முதன்மையானதாகவும் இருக்கிறது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே இது ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையில் இறைவன் அருளிய பேரருள் ஆகும் இதன் மூலம் அவனது இவ்வுலக வாழ்க்கை வரக்க பொருந்தியதாகவும் மறுமை வாழ்வு ஈடற்றமிக்கதாகவும் ஆகிறது மேலும் அது அவனை இம்மையிலும் மறுமையிலும் உயர்த்துகிறது ஏனெனில் அதில் தான் வாழ்க்கையின் யதார்த்தமும் மறுமையின் பேரின்பமும் தங்கியிருக்கிறது இந்த பேரருளை அந்த அருளோடு வாழ்ந்தவர் மற்றும் அதன் சுவையை உணர்ந்தவர்களால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் அது ஒரு வழிகாட்டும் பேரொழியாகவும் அதை அல்லா தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு வழங்குகிறான் தான் நாடியவர்களை விட்டு அதனை தடுத்து விடுகிறான் அல்லா சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களை வழி மேலும் தன் பக்கம் திரும்பியவர்களை நேர்வழிப்படுத்துகிறான் என்று குறிப்பிடுகிறான் மேலும் நபி சல்லாஹ்லாம் அவர்கள் கூறினார்கள் எவர் அல்லாஹுமை இரட்சகனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முகமது அவர்களை நபியாகவும் கொண்டாரோ அவர் ஈமானின் சுவையை சுவைத்து விட்டார் உண்மையான ஈமான் சகல நலவுகளின் அடிப்படையாகவும் கண்ணியம் கௌரவம் தலைத்துவம் என்பவற்றின் அஸ்திவாரமாகவும் இருக்கிறது உண்மையான ஈமான் கண்ணியமானவராகவும் மகிழ்ச்சியானவராகவும் வலிமையானவராகவும் சத்தியத்தின் வழியில் உறுதியாக நிலைத்திருப்பவராகவும் வாழ்கிறார் நிச்சயமாக அவனை வழிபட்டு ஈமான்டன் இருப்பவர்களுக்கு இந்த பூமியில் வெற்றியையும் அதிகாரத்தையும் ஆக்கரித்துள்ளான் அல்லாஹ் கூறுகிறான் எனவே நீங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள் கவலையும் கொள்ளாதீர்கள் நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தாம் உன்னதமானவர்களாக இருப்பீர்கள் உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டது என்றால் அதே போன்று மற்றவர்களுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது காலங்களை நாமே மாறி இத்தகையோம் இதற்கு காரணம் ஈமான் கொண்டோரை அல்லாஹ் அறிவதற்கும் இன்னும் உங்களில் உயர்த்தியாகம் செய்வோரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்குமே ஆகும் இன்னும் அல்லாஹ் அநியாயம் செய்வோரை நேசிப்பதில்லை நம்பிக்கை கொண்டோரை பரிசுத்தமாக்குவதற்கும் அழிப்பதற்குமே அல்லாஹ் இவ்வாறு செய்கிறார் என்று குறிப்பிடுகிறான் நம்பிக்கையாளர்கள் அல்லாவின் பாதுகாப்பில் நிம்மதியாக இருக்கின்றனர் அவர்கள் இன்பகரமான வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான் மூமின்கள் அனைவரும் தங்களுக்கிடையிலும் நேசம் பாராட்டுகிறார்கள் மேலும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான் இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு நன்மாராயம் உள்ளது சோதனைகள் வரும்போது ஈமானே அவர்களுக்கு மிக பெரும் ஆறுதலாகவும் இருக்கிறது அல்லாஹ் குறிப்பிடுகிறான் எந்த சோதனையும் யாருக்கும் அல்லாவின் அனுமதி இல்லாமல் ஏற்படாது யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வாரோ அவரின் உள்ளத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவான் அல்லாஹ் எல்லாவற்றையும் நன்கறிந்தவன் ஆவான் என்று குறிப்பிடுகிறான் ஈமான் தாரிகள் நிம்மதியும் பாதுகாப்பு மாறு செய்தல் இலகு சிரமம் என அவர்களுக்கு ஏற்படும் அனைத்து விடயங்களிலும் அவர்கள் தங்கள் ஈமானின் பால் விரைந்து அதன் மூலம் பலம் பெறுகிறார்கள் மேலும் அவர்கள் உபதேசங்களில் இருந்தும் பயன்பெறுகிறார்கள் அவர்கள் எப்பொழுதும் அல்லாஹின் துணையுடன் இருக்கிறார்கள் அவர்களுடைய ஈமான் அவர்களை பாவம் செய்வதிலிருந்து பாதுகாக்கிறது மேலும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் நேர்வழியையும் வழிகேட்டையும் விதத்தையும் சுண்ணாவையும் வேறு பிரித்து அறிந்து கொள்கிறார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியையும் அதிகாரத்தையும் வாக்களித்துள்ளார் அவர்களே கண்ணியமும் கௌரவமும் உடையவர்கள் அல்லா கூறுகிறார் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உதவுவது நம்மீது கடமையாக இருக்கிறது அல்லாவின் அரசை சுமக்கும் வழக்குகள் அவர்களுக்காக பாவமன்னிப்பு அன்னிப்பு கோருகிறார்கள் அவருடைய ஈமானை கொண்டு அல்லாஹ் அவர்களை நேரான பாதையில் நடத்துகிறார் மேலும் ஈர் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் மறுமையில் நிலை

உங்களுக்கு கிடைக்கும் இது மிகவும் மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவனிடமிருந்துள்ள விருந்தாகும் என்று கூறுவார்கள் மோமின்களே அல்லாஹ் இந்த சமுதாயத்தை முழு மனித குலத்திற்காக அனுப்பப்பட்ட சிறந்த சமுதாயமாக ஆக்கியுள்ளார் அவர்கள் நன்மையை ஏவுகிறார்கள் தீமையை தடுக்கிறார்கள் மேலும் அல்லாஹுவை ஈமான் கொள்வார்கள் அவர்களுக்கு நல்ல மல்களை செய்யும்படி அல்லாஹ் கட்டளை இடுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் நிச்சயமாக நல்ல செயல்களை செய்யுங்கள் நிச்சயமாக நீங்கள் செய்பவற்றை நான் நன்கறிந்தவனாக இருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறான் அல்லாஹுவை கொண்டு ஈமான் து நல்லமல்கள் செய்வதும் ஆன்மாவுக்கு நிவாரணியாகவும் உள்ளத்துக்கு போசனையாகவும் இருக்கிறது இது ஒருவனின் உள்ளத்தில் நிலை பெற்றுவிட்டால் அவனுக்கு இம்மையிலும் அருமையிலும் எல்லா நன்மைகளையும் கொண்டு வருகிறது மேலும் அலையலையாக வரும் மோகங்கள் சந்தேகங்கள் சோதனைகள் ஆகியவற்றிலிருந்து ஒரு அடியான் தன்னை பாதுகாத்துக் கொள்ள இதுவே மீட்பு கவசமாக இருக்கிறது இன்னும் இதுவே உள்ளங்களின் நிவாரணியாகவும் இருக்கிறது மாறாக எப்போது மனிதன் அழிந்து போகும் உலக இன்பங்களுக்கு பின்னால் அலைந்து அதை பற்றி அலட்சியமாக இருப்பானோ அப்போது அவனது உள்ளம் நோயுற்று வாழ்க்கை நெருக்கடிக்குள்ளாகி விடுகிறது மேலும் மனிதர்களை பதற்றம் கவலைகள் துக்கம் குழப்பங்கள் போன்றன காரணம் அவர்கள் கொள்ளாததும் அவனது மார்க்கத்தையும் சட்டதிட்டங்களையும் புறக்கணித்து விடுவதுமே ஆகும் எடுத்தறியப்பட்ட ஷெய்தானின் தீங்கிலிருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாக அல்லாவின் திருப்பெயரால் ஓதுகிறேன் ஆனாயினும் பெண்ணாயினும் இருந்து யார் ஒரு நற்செயலை செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை உலக மனமிக்க தூய வாழ்க்கையில் வாழ செய்வோம் இன்னும் மறுமையில் அவர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றில் இருந்து மிகவும் அழகான கூலியை நிச்சயமாக நாம் கொடுப்போம் மகத்தான குர்வானை கொண்டும் தூதர்களுக்கெல்லாம் தலைவரான முகமது செல்லும் அவர்களின் வழிகாட்டுதலை கொண்டும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பயனளிப்பானாக நீங்கள் செய்வோற்றியதை கூறி எனது உரையை நான் முடிக்கிறேன் எனக்காகவும் உங்களுக்காகவும் முஸ்லிம்கள் அனைவருக்காகவும் சகல பாவங்கள் இருந்தும் நான் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன் நீங்களும் அவரிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள் நிச்சயமாக அவன் பாவங்களை மிக்க மன்னிப்பவனாகவும் பேர் அன்பாளனாகவும் இருக்கிறான் அல்லாவின் தாராளத்தன்மை மற்றும் பேருபகாரத்திற்காக புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது மேலும் அவனது அருட்கொடைகளுக்காக சகல நன்றியும் அவனுக்கே உரியது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன் அவன் தனித்தவன் அவனுக்கு இல்லை மேலும் மஹமது அல்லாஹு செல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதருமாவார்கள் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் யா அல்லா உன்னுடைய அடியாரும் தூதருமான முகம்மது அல்லாஹ் விசெல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் மீதும் அருளையும் சாந்திய பொலிவாயாக அல்லாவின் அடியார்களே அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் உங்களது இரட்சகனை உண்மையான முறையில் ஈமான் கொள்ளுங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்வதானது மோமினின் உள்ளத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை பற்றி திருப்தி அடையும் உணர்வை ஏற்படுத்துகிறது மோமினான அடியான் தன்னை படைத்தவனை பற்றி திருப்தி அடையும் இந்த உணர்வுதான் உள்ளத்தின் நிம்மதிக்கு முதற்காரணமும் மகிழ்ச்சியின் சாரமும் ஆகும் எனவே மனிதன் தன்னைப் பற்றியும் அல்லாஹ் தனக்கு விதித்தவற்றைப் பற்றியும் திருப்தி அடைவதன் மூலம் அவன் தனது நிகழ்காலம் குறித்து நிம்மதி அடைகிறான் மேலும் மறுமையையும் அதில் நியாயமான கூலி கிடைக்கும் என்பதையும் உறுதியாக நம்புவதன் மூலம் அவன் தனது எதிர்காலம் குறித்து நிம்மதி அடைகிறான் அதாவது ஒரு மோமின் தனது கடந்த காலத்தை பற்றி அழுது வருத்தப்படவும் மாட்டான் நிகழ்காலத்தில் வெறுப்புடனும் வாழவும் மாட்டான் மேலும் எதிர்காலத்தை அஞ்சியவனாக எதிர்கொள்ளவும் மாட்டான் ஏனெனில் வாழ்க்கையின் போரில் உறுதியாக நிற்பதற்கும் அதன் பேரழிவுகள் வலிகள் மற்றும் சோதனைகளை எதிர்கொள்வதற்கும் தேவையான ஆயுதங்கள் இந்த மார்க்கத்தில் உள்ளன எனவே அல்லாஹ்வைப் பற்றி திருப்து கொள்வதை ஒரு கண் இமைக்கும் நேரம் கூட விட்டு விடாதீர்கள் அவ்வாறு செய்தால் அவனது கண்காணிப்பில் இருந்து விழுந்து விடுவீர்கள் அல்லாஹுடன் தொடர்பு கொள்வதில் தான் ஆத்மாவுக்கு வலிமையும் திருப்தியும் உள்ளத்திற்கு நிம்மதியும் உள்ளது அல்லாஹ் அவனது கண்ணியமிக்க வேதத்தில் கூறுகிறான் நம்பிக்கையாளர்களே பொறுமையை கொண்டும் இன்னும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் அல்லாவின் தூதர் செல் அவர்களுக்கு ஏதேனும் அவர்கள் தொழுகையின்பால் விரைபவர்களாக இருந்தார்கள் அவர்களின் தொழுகை என்பது வெறுமனே ஒரு சடங்காக இருக்கவில்லை மாறாக அது அல்லாவின் பக்கம் முழுமையாக முன்னோக்கி அவனோடு உரையாடுவதாக இருந்தது தொழுகையின் நேரம் வரும்போது நபி அவர்கள் தமது தோழர் பிலால் ரவி அவர்களிடம் தொழுகையால் எம்மை நிம்மதியடைய செய்யுங்கள் என்று கூறுவார்கள் இந்த தொழுகையே வாழ்க்கையின் பூட்டுகளை திறக்கும் நிம்மதியுடன் வாழ்வதற்கான வலியுமாகும் எனவே நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாயின் மேலும் உங்களுக்கு முன் சென்றவர்களை கொண்டு பாடம் கற்றுக் கொள்ளுங்கள் அறிந்து கொள்ளுங்கள் நீங்கள் உங்கள் இரட்சகனை சந்தித்தேயாக வேண்டும் அல்லா மன்னித்தவற்றை தவிர உங்களது சிறிய பெரிய செயல்கள் அனைத்திற்கும் கூலி வழங்கப்படுவீர்கள் நிச்சயமாக அவன் மன்னிப்ப உள்ளவனும் கருணையாளனும் ஆவான் எனவே உங்களை நீங்களே காத்துக் கொள்ளுங்கள் உதவி தேடப்படுவதற்கு அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் அல்லாவின் உதவி இல்லாமல் எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் செய்ய இயலாது எந்த பாவத்தில் இருந்தும் கொள்ளவும் முடியாது நிச்சயமாக அல்லாவும் அவனது மலக்குகளும் இந்த நபியின் மீது செலவாத்து சொல்கின்றனர் நம்பிக்கையாளர்களே நீங்களும் அவர் மீது சலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் யா அல்லாஹ் நீ இப்ராஹிம் அலை அவர்கள் மீது அவர்களின் குடும்பத்தினர் மீதும் அருளை பொழிந்ததை போன்று முகமது சல்லாஹ் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் அருளை பொழிவாயாக நிச்சயமாக நீ புகழுக்குரியவனாகவும் மகத்துவமைக்குவனாகவும் இருக்கிறாய் மேலும் நீ இப்ராஹிம் அலையம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் வறக்கச் செய்ததைப் போல முகமது அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் பறக்கச் செய்வாயாக நிச்சயமாக நீ புகழுக்குரியவனும் மகத்துவமைக்குவனுமாக இருக்கிறாய் அடியார்களே மறுமை நாளில் அந்த மாபெரும் தருணத்தில் முழு மனித குலத்திற்கும் புகலிடமாக இருப்பவரும் செபாறு செய்பவருமான நமது நபி முஹம்மது செல்லும் அவர்கள் மீது அதிகமாக செலவாத்தும் சலாமும் கூறுங்கள் அல்ல அவர்கள் மீது அவர்களின் குடும்பத்தினர் மீதும் அருளையும் சாந்தியும் ஒளிவானாக யா பெற்ற அனைத்து மேலும் நாள் வரை நல்ல முறையில் அவர்களை பின்பற்றுபவர்கள் அனைவரையும் யா அவர்களை நேசிப்பதன் மூலம் எங்களுக்கு பயனளிப்பாயாக எங்களை அவர்களின் கூட்டத்தில் சேர்த்து வைப்பாயாக கன்யமிக்கவனே அவர்களின் வழியிலிருந்து எங்களை திசை திருப்பி விடாதே யா அஹ் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பலப்படுத்துவாயாக உனது அருளால் இந்த சத்திய மார்க்கத்தை உயர்த்துவாயாக இரு ஹரம்களினதும் சேவகரான எங்களுடைய தலைவரை சத்தியத்தை கொண்டு நல்லுதவியை கொண்டு பலப்படுத்துவாயாக நீ புரிந்து கொள்கின்ற விரும்புகின்ற காரியங்களை செய்வதற்கு அவருக்கு அனுகூலம் புரிவாயாக மேலும் அவரை நல்லறம் ஆகியவற்றின்பால் வழிநடத்துவாயாக அவருக்கு நல்ல உதவியாளர்களை வழங்குவாயாக உனது மார்க்கத்தை அவரை கொண்டு கண்ணியப்படுத்துவாயாக உனது வார்த்தையை அவரின் மூலம் உயர்த்துவாயாக மேலும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் அவரை உதவியாளராக ஆக்குவாயாக அகிலங்களின் இரட்சகனே அவரின் மூல முஸ்லிம்களை சத்தியத்தின் மீது நேர்வழியின் மீதும் ஒன்று சேர்ப்பாயாக அவருக்கும் அவரது பட்டத்து இளவரசருக்கும் அவரது சகோதரர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கும் சத்தியத்திற்காகவும் நேர்வழிக்காகவும் அடியார்களுக்கும் நாட்டிற்கும் நன்மை பயக்கும் விடயங்களுக்காகவும் உழைப்பதற்கு அனுகூலம் ஆட்சியாளர்கள் உனது வேதம் மற்றும் உனது நபி அவர்களின் சுண்ணாவின் படி செயல்பட அனுகூலம் அவர்களை உனது மூவினான அடியார்களுக்கு அருளாக ஆக்குவாயாக அவர்கள் அனைவரையும் சத்தியத்தின் ஒன்று சேர்ப்பாயாக எங்கள் நாட்டிலும் அனைத்து முஸ்லிம்கள் நாடுகளிலும் உனது பாதுகாப்பை அளிப்பாயாக எங்கள் பாதுகாப்பு படையினருக்கும் எல்லைகளிலும் கோட்டைகளிலும் காவலில் இருப்பவர்களுக்கும் அனுகூலம் நீயே அவர்களுக்கு உதவி செய்பவனாகவும் ஆதரவளிப்பவனாகவும் துணை நிற்பவனாகவும் பலம் அளிப்பவனாகவும் இருப்பாயாக உனது கோபத்தில் இருந்து உனது திருப்தியை கொண்டும் உனது தண்டனையில் இருந்து உனது மன்னிப்பை கொண்டும் உன்னிடமிருந்து உன்னை கொண்டும் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் நீ உன்னை புகழ்ந்து கொள்வதைப் போல எங்களால் உன்னை புகழ்ந்து முடிக்க முடியாது எங்கள் தீய செயல்களுக்காக எங்களை தண்டித்து விடாது எங்களில் உள்ள அறிவினர்கள் செய்வதற்காக எங்களை குற்றம் படுத்தி விடாது எங்களை கவலை உரச் செய்யும் அனைத்து விஷயங்களுக்கும் எங்களுக்கு நீயே போதுமானவனாக இருப்பாயாக மேலும் நீ எங்களுக்கு ஆதரவளிப்பவனாகவும் உதவி செய்பவனாகவும் இருப்பாயாக அகிலங்களின் யா அல்லா உனது மார்க்கத்திற்கும் உனது உனது வேதத்திற்கும் அலுவலாம் அவர்களின் சுண்ணாவுக்கும் எல்லா இடங்களிலும் வெற்றியளிப்பாயா

வர்களுக்கு மன்னிப்பளிப்பாயாக எங்கள் இரட்சகனே எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக நிச்சயமாக நீ செவியேற்பவனாகவும் யாவற்றையும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய் மேலும் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவனும் பேரன்பாளமாக இருக்கிறாய் கண்ணியமிக்க உமது இரட்சகன் அவர்கள் வரணிப்பதை விட்டும் தூய்மையானவன் மேலும் தூதர்கள் மீது சாந்தி உண்டாவதாக தெல்லா புகழும் அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாவுக்கேறியது وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله اكبر الله اكبر اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله حي على الصلاه حي على الفلاح قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله. لا إله إلا الله. استووا أقيموا صفوفكم واعتدلوا. الله اكبر الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب، يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده، وعدا علينا وعدا علينا انا كنا فاعلين الله اكبر الله سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله اكبر الله اكبر. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون اولئك اصحاب الجنه خالدين فيها أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون الله Amém. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.